அன்பார்ந்த மக்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Karthik Pillai and welcome to the K T V. Kundrathur ல கிரிதன் அப்படிங்கிற ஒரு நபருடைய குடும்பம் இன்றைக்கு ஒரு பெஸ்ட் கண்ட்ரோல் சர்வீஸ் வீட்டில் பண்ணியிருக்கிறாங்க. அந்த மருந்தால் இன்றைக்கு அந்த குடும்பத்தில் இரண்டு குழந்தை இறந்து போயிருக்காங்க. அந்த கணவனும் மனைவியும் ஆபத்தான நிலைமையில் இருக்கிறாங்கன்றதை பார்க்க முடிகின்றது மக்களே. இப்போ இந்த இந்த செய்தி கேட்டதுமே பெஸ்ட் கண்ட்ரோல் ஒரு ஆபத்தான விஷயமா, அடிக்கக்கூடாதா, இவங்க எப்படி இறந்தாங்க, எதனால் இறந்தாங்க, என்ன காரணத்தை இறந்தாங்கன்னு டீட்டெயில்டாக விரிவாக பார்க்க போகிறோம் இந்த பதிவில். Kundrathur ல கிரிதரன் அப்படிங்கிற ஒரு நபர், அவர் பேங்க் எம்ப்ளாயி, பேங்க்கில் மேனேஜராக இருக்கார், ப்ரைவேட் பேங்க்கில். ஸோ இவருடைய வீடு வந்து kundrathur ல ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் வச்சுருக்காரு. இங்கே இவரோட மனைவி, இவருடைய ஆறு வயது பெண் குழந்தை, ஒரு வயது ஆண் குழந்தையெல்லாம் தங்கியிருக்கிறாங்க. நேற்று ஈவினிங் டைமில் பெஸ்ட் கண்ட்ரோல் சர்வீஸை கூப்பிட்டுருக்குறாங்க. எதுக்குன்னால் இவங்க வீட்டில் வந்து கரப்பாம்பூச்சி அதிகமாக இருக்குது, கரப்பாம்பூச்சி இன்செக்ட்ஸ் அதிகமாக இருக்குது, எலியும் வராமல் இருக்கணுன்றதுக்காக கூப்பிட்டுருக்குறாங்க. ஸோ அது இப்படி சொல்லப்படுகின்ற தகவல். பட் எலிக்கு வந்து மருந்து அடிக்க மாட்டாங்க. அடுத்தது நம்ம பார்க்க போகிற விஷயத்தை. ஸோ கரப்பாம்பூச்சி, இன்செக்ட்ஸ் இது வராமல் தடுக்கிறதுக்காக பெஸ்ட் கண்ட்ரோல் கூப்பிட்டுருக்குறாங்க. டி நகரில் கூடிய ஒரு private pest pest control services அவங்க அவங்க வந்திருக்கிறாங்க. வந்து பூ மருந்து அடிச்சுட்டு போயிருக்காங்க. மருந்து அடித்ததுக்கு பிறகு இவங்க உள்ளே போயிருக்கிறாங்க. உள்ளே போயிட்டு ஈவினிங் சாப்பிட்டுட்டு ஏசி போட்டு வீட்டை படுத்து தூங்கிட்டாங்க. காலை எழுந்து பார்த்தா நாலு பேர் அன்கான்சியஸ் போயிருக்கிறாங்க. ஸோ உடனடியாக ஹாஸ்பிட்டல் கொண்டு போகப்பட்டிருக்கிறாங்க. கொண்டு போகப்பட்ட பொழுது அந்த இரண்டு குழந்தை, ஆறு வயது பெண் குழந்தையும் ஒரு வயது ஆண் குழந்தையும் இறந்து போயிடுச்சு, சிகிச்சை பலன் இல்லாமல். இப்போ கணவன் கிரிதரனும் அவங்க மனைவியும் ஆபத்தான நிலைமையில் இருக்கிறாங்க, ஐசியூவில் இருக்கிறாங்க ஹாஸ்பிட்டலில். சரி, இப்போது இந்த ஒரு பேசிக்கான இன்ஃபர்மேஷன்ஸை வச்சு பார்ப்போம் மக்களே. ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபோர்மோஸ்ட் திங், ஒரு பெஸ்ட் கண்ட்ரோல் அப்படிங்கிற சர்வீசஸ் அப்படிங்கிறது நாம் விசாரித்த வரையில் ஒரு இண்டிவிஜுவல் பங்களோ வீடு இருக்குது. அந்த பங்களோ வீட்டில் வெளியே பூரா செடிங்க வச்சுருக்கிறாங்க, நடுவில் வீடு இருக்குனால் அந்த செடிகளில் இருக்கக்கூடிய அந்த ஒரு கொசு அதிகமாக வருது, பூச்சி அதிகமாக வருது அப்படின்னால் அந்த இன்செக்டையும் கொசுவையும் ஒழிக்கிறதுக்கு பெஸ்ட் கண்ட்ரோலை கூப்பிட்டு அடித்தாலே அவங்க என்ன சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, அடிச்சுட்டு போகிறோம் சார், காலையில் அடிக்கிறோம், செகண்ட் ஆஃப்டர்நூன் வேண்டாம் அப்படிம்பாங்க. ஸோ மார்னிங்கே அடித்தா அந்த வெயிலில் ஓரளவுக்கு அதோடைய வீரியம் கொஞ்சம் கம்மியாகும், ஒன்று. ரெண்டாவது சொல்லுவாங்க, எந்த இடத்துல ஏசியோடைய அவுட் அவுட்புட் அவுட்லெட் இருக்கோ அந்த அவுட்லெட் கிட்ட கொஞ்சம் பார்த்து பார்த்து அடிப்பாங்க. ரெண்டாவது, ஏனால் ஏசியின் மூலியமாக அந்த ஒரு ஸ்மெல்லு உள்ளே வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுல கொஞ்சம் கொஞ்சம் கரெக்டாக இருப்பாங்க. ரெண்டாவது. மூணாவது விஷயம் சொல்லுவாங்க, சப்போஸ் காய்கறிகள் வெளியே இருக்குது அப்படின்னால், அந்த செடிகள் இருக்குன்னா இந்த காய்கறிகளை அடுத்து ஒரு மூணு நாளைக்கு யூஸ் பண்ணாதீங்க சார்பாங்க.
யூஸ் பண்ணாதீங்க. மேக்ஸிமம் மூணு நாளைக்கு அப்புறமா நீங்கள் அந்த காய்கறியை பறித்து யூஸ் பண்ணாங்க கூட அந்த காய்கறி நான் சுடுத்தண்ணில் வார்ம் வாட்டரில் போட்டு வாஷ் பண்ணதுக்கு அப்புறம் உபயோகப்படுத்துங்க சார்னு சொல்லுவாங்க. இந்த மூணு விஷயங்களை கன்ஃபார்மாக சொல்லிட்டு போவாங்க மக்களே. அதே மாதிரி குழந்தைகளை அடுத்த ஒரு ரெண்டு நாளைக்கு அந்த ஒரு செடிங்க கிட்ட விடாத பார்த்துக்குங்க சார்னு சொல்லுவாங்க. அடித்ததுக்கு பிறகு அந்த பெஸ்ட் கண்ட்ரோல் அந்த பூச்சி மருந்து அடித்ததை உடனே அடுத்த ஒரு த்ரீ டு ஃபோர் ஹவர்ஸுக்கு கன்ஃபார்மாக யாருமே கிட்ட போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அடிக்கிறவங்களும் பார்த்தீங்கன்னா அந்த மாஸ்கெல்லாம் போட்டுட்டு அப்படி தான் அடிப்பாங்க மக்கள். அடுத்த நாலு மணி நேரத்துக்கு யாரும் கிட்டே போகாதீங்கன்னு சொல்லுவாங்க. அடுத்த ஒரு ரெண்டு நாளைக்கு குழந்தைங்க அண்டு பெட்ஸ் உள்ளோடாதீங்கன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் ஒரு பங்களா வீடுகள்லேயே பண்ணக்கூடிய நார்மல் ப்ரொசீஜர்ஸ் மக்களே. ஒரு அப்பார்ட்மெண்ட்டு, அப்பார்ட்மெண்ட்குள்ளே ஒரு வீடு, அந்த வீட்டுக்கு உள்ளே மருந்து அடிக்கிறாங்க இவங்க அப்படிங்கும் பொழுது நிச்சயமாக மூன்று விஷயம் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணியிருக்க வேண்டும். ஃபஸ்ட்டு விஷயம், அந்த மருந்து அடித்ததுமே அடுத்த ஒரு த்ரீ டு ஃபோர் ஹவர்ஸுக்கு யாரும் உள்ளே போயிருக்கக்கூடாது. First point number one. Point number two, நாலு மணி நேரம் கழித்து உள்ளே போயிருந்தாலும் அவங்க சாப்பிடக்கூடிய பொருட்கள், உதாரணத்துக்கு வீட்டுக்கு வெளியே நம்ம நம்ம வெளியவே வந்து ஆப்பிள் வச்சுருந்துருப்போம், இல்லை வாழைப்பழம் வச்சுருந்துருப்போம், கொய்யாப்பழம் வச்சுருந்துருப்போம், இல்லை கிரேப்ஸ் வச்சுருந்துருப்போம், இல்லை உணவை வந்து சமைச்சு அங்கே வச்சுருந்துருப்போம், மூடாமல் வச்சுருந்துருக்கலாம், குழந்தைங்க சிப்ஸ் பாக்கெட் வச்சுருந்துருக்கோம், ஏதாவது ஒரு பொருள் வெளியே கிடக்கும். இந்த பொருளெல்லாம் அடுத்த அதாவது த்ரீ டு ஃபோர் ஹவர்ஸ் கழித்து அவங்க உள்ளே போய் சாப்பிட போனாலும் அதை சாப்பிடாமல் இருந்திருப்பது உத்தமமாக இருந்திருக்கும். நைட்டு வந்து வெளியே சாப்பிட்ருக்கலாம். ஏனால் ஓ இந்த அளவுக்கு அவங்க வந்து இறந்து போகிற அளவுக்கு விஷயம் இருந்திருக்குனால் தொண்ணூற்றி ஒம்பது பர்சன்ட்டு ஃபுட்டின் மூலியமாக இந்த மருந்து அவங்க வயிற்றுக்குள்ளே உடம்புக்குள்ளே போயிருப்பதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கின்றன. Second point. Third point பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சொல்லியிருப்பாங்க, இது எப்படி ஃபாலோ பண்ணாமல் விட்டாங்கன்னு நமக்கு தெரியல மக்களே. ஏசி போட்டு படுக்காதீங்க சார், ஜன்னலை திறந்து வச்சுட்டு ஃபேன் போட்டு படுங்க அப்படின்னு கண்டிப்பாக சொல்லியிருப்பாங்க. அதாவது இந்த மாதிரியான ஒரு ஸ்டெப்ஸ் எல்லாம் அந்த பெஸ்ட் கண்ட்ரோல் அடிக்க வந்தவர்களோ இல்லை கம்பெனிக்காரங்களோ இதை சொல்லாமல் விட்டிருந்தால் அது கண்டிப்பாக தவறு. ஏன்னா இன்றைக்கி அந்த பெஸ்ட் கண்ட்ரோல் கம் கம்பெனி மேலே எஃப்ஐஆர் பதிவு பண்ணிருக்காங்க மக்கள், விசாரணை ஆரம்பிச்சிருக்காங்க kundrathur போலீஸ் ஸ்டேஷனில். ஸோ இதில் இந்த மாதிரியான வழிமுறைகளை அவங்க சொல்லி இவங்க ஃபாலோ பண்ணாமல் விட்டுட்டு இருக்காங்க, அதெல்லாம் ஒன்றாவது பார்த்துக்கலாம் அப்படின்றாங்கனால் அதுதான் இன்றைக்கு விளைவை ஏற்படுத்தியிருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. தொண்ணூற்றி ஒம்பது பர்சன்ட்டு உயிரிழப்பு வரைக்கும் போயிருக்கு அப்படின்னால் ஃபுட்டின் மூலியமாக உள்ளே போயிருக்க வாய்ப்பு இருக்குது மக்களே. அண்ட் ஏசி அவர்கள் போட்டிருக்க கூடாது. ஏன்னால் உங்களுக்கு இந்த கரப்பாம்பூச்சி அதிகமாக எங்கே சார், இன்னொரு விஷயம் பார்க்கணும். ஜென்ரலாக பெஸ்ட் கண்ட்ரோல் அடிக்க வரப்போ சொல்லுவாங்க, சார் நல்ல கான்சன்ட்ரேட் அடிங்க சார் சொல்லுவாங்க அந்த கஸ்டமர்ஸ். இது யூஸ்வலாக பெஸ்ட் கண்ட்ரோல்காரங்க ஃபேஸ் பண்ணக்கூடிய இஷ்யூஸ். ஏனால் நம்ம நல்ல காசு கொடுத்து அடிக்க சொல்கிறோம், ரொம்ப டைல்யூட் அடிச்சு டைல்யூட் அடிச்சிட்டாங்கன்னா அது அது வீரியம் இல்லாமல் போயிட போகுது. நல்லா கான்சன்ட்ரேட்டாக அடித்தா இதுக்கு மேலே அந்த கரப்பான்பூச்சி வரவே கூடாது அப்படின்ற ஒரு கோபம் இருக்கும் அந்த அந்த பூச்சிக்கு மேலே அந்த மக்களுக்கு. ஸோ அதனால் ரொம்ப அதிக கான்சன்ட்ரேட் அடிங்க அப்படின்னு சொல்லுவாங்க. பட் என்னதான் கஸ்டமர் சொன்னாலும் பெஸ்ட் கண்ட்ரோலில் வந்து அடிக்கக்கூடிய அந்த டெக்னீஷியன்ஸ் வந்து எல்லா தலையும் அடிப்பாங்க. சரி சார் சூப்பராக அடிக்கலாம் சொல்லுவாங்க. பட் இவங்களுக்கு தெரியும் அந்த மருந்தோட வீரியம் என்னன்றது. ஸோ அது நம்ம சிம்பிள் எக்ஸாம்பிள் மக்களே, நம்ம வீட்டில் வந்து ஹிட் யூஸ் பண்ணுவோம் கரப்பான்பூச்சி ஒழிக்கிறதுக்காக. அந்த ஹிட்டை நீங்கள் கொஞ்சம் அதிகமாக அந்த ஸ்ப்ரே அடிச்சுட்டு நீங்கள் ஒரு ரெண்டு நிமிஷம் அங்கே நின்னீங்கன்னா தலைவலி வந்துடும் நமக்கு. தலை சுற்றுற மாதிரி இருக்கும், மயக்கமாக இருக்க மாதிரி இருக்கும், ஒரு மாதிரி கொமட்டும், வாந்தி வர மாதிரி ஃபீலிங் வரும். இது எல்லாமே அந்த ஒரு ஹிட்டுன்ற ஒரு ஒரு நார்மலான அந்த ஒரு ஸ்ப்ரேக்கே அந்த இஷ்யூஸ்னால் பெஸ்ட் கண்ட்ரோல் அடிக்க வரவங்க ஏகப்பட்ட கெமிக்கல்ஸை வந்து அவங்க மிக்ஸ் பண்ணி அடிக்கிறாங்க. அதோட வீரியம் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். அதே மாதிரி எலிகளை ஒழிப்பதற்கு மருந்துகள் அடிப்பது கிடையாது. இது வந்து எங்கேயோ தப்பாக பரவிட்டு இருக்குன்னு சொல்லலாம் மக்களை. எலிகளை அழிப்பதற்கு உங்களுக்கு வந்து ரேட் பேட்னு ஒன்று விற்கிது. அது எப்படின்னா உங்களுக்கு வந்து இது மாதிரி புக்கு மாதிரி விற்கும். அது தொண்ணூறுரூபா நூறுரூபா நினைக்கிற மக்களே. அது புக்கு மாதிரி விற்கும். அந்த எடுத்து அப்படி பிரித்து வச்சுடுவாங்க. வச்சுட்டிங்கனால் அந்த ஆக்சுவலாக அது ஒரு தக்காளி குட்டி தக்காளி பழத்தை கூட நீங்கள் மேலே வைக்கலாம். அந்த தக்காளி பழத்துக்கு எலி வந்துட்டு அது காலை வச்சோடனே கால் ஒட்டிக்கும். அதில் வெளியே அந்த அந்த அதாவது ஃபுல்லாக இந்த புக்கு மாதிரி இருக்கும். விரித்து வச்சா ஃபுல்லாக ஸ்டிக்கியாக இருக்கும். ஸ்டிக்கி பேட்ஸ் மாதிரி பயங்கர கம் இருக்கும். க்ளூ பேட் க்ளூ பேடும்பாங்க. ரொம்ப கம்மியாக நம்ம கையை வச்சாலே கையை ஒட்டிக்கும். அந்தளவுக்கு கையை பிடிச்சி இழுக்க வேண்டியதாக இருக்கும். அந்தளவுக்கு ரொம்ப ஸ்டிக்கியாக இருக்கும் அந்த பேடு. அதை வாங்கி வச்சாலே போதுமானது எலிகளை ஒழிப்பதற்கு. அப்படி தான் வைப்பாங்க. எலிகளை ஒழிப்பதற்கு ஸ்ப்ரேஸ்லாம் அடித்து நம்ம கேள்விப்பட்டதே கிடையாது மக்களே. இது வந்து இன்செக்டையும் கரப்பாம்பூச்சி ஒழிப்பதற்கு அடிச்சிருக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ இதில் முக்கிய முக்கிய மிக முக்கியமான விஷயம் உணவுப் பொருளிலிருந்து வயிற்றுக்குள்ள ஏதாவது உள்ளே போயிருக்கா அப்படிங்கிறது இப்போ போஸ்ட்மார்ட்டத்தை தெரிஞ்சிடும். ஏன்னா இரண்டு குழந்தை இறந்து போயிருக்காங்க, நிச்சயமாக போஸ்ட்மார்ட்டம் பண்ணுவாங்க டாக்டர்ஸு. ஸோ போஸ்ட்மார்ட்டத்தில் ரெண்டு விஷயம் என்னென்னால், உங்களுக்கு இன்ஹேல், அதாவது அந்த மருந்து அந்த மருந்தோடைய வாசனை வீட்டுக்குள்ளே இருந்து ஏசி போட்டது மிகப்பெரிய தவறு, அதை போட்டிருக்கக்கூடாது. அந்த மருந்து உள்ளேருந்து போச்சுன்னா லங்ஸ்குள்ளே போய் பாதிப்பு ஏற்பட்டு மூச்சு திணறல் ஏற்பட்டிருக்கும். ஸோ மூச்சு திணறி தான் இவங்க இறந்துருக்கிறாங்களா, இல்லை வயிற்றுக்குள்ளே ஏதாவது பாய்சன் மாதிரி போய் இறந்துருக்காங்களா அப்படிங்கிற விஷயம் போஸ்ட்மார்ட்டம் தெரிஞ்சிடும் மக்கள். பட் நமக்கு தெரிந்து நாம் விசாரித்த வரையில் நைன்டி நைன் பர்சன்ட் பார்த்தீங்கன்னா உணவு உட்கொண்டு தான், உணவில் தான் உணவில் தான் அந்த ஒரு ஸ்ப்ரே கலந்திருக்க வாய்ப்பு இருக்கிறது. அதுதான் வந்து அவங்களுடைய இறப்பு காரணமாக இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது மக்களே. இன்னும் கொஞ்ச நாள் அதோட விஷயம் தெரிய வந்துடும். ஸோ இதனால் பெஸ்ட் கண்ட்ரோலால் உயிர் போயிடுமா அப்படிங்கிற அடுத்த பயம் மக்கள்கிட்ட ஏற்பட்டிருக்கும். So pest control service use பண்ணால் உயிரெலாம் போகாது மக்களே. அந்த யூஸ் பண்ணதுக்கு பிறகு வரக்கூடிய வழிமுறைகளை ஃபாலோ பண்ணாமல் இருந்தால் தான் உயிர்கள் போகும். முக்கியமாக நம்ம ஜென்ரலாகவே வெளியே காய்கறி பழங்கள் வாங்கினா அந்த காய்கறி பழங்களை கழுவாமல் சாப்பிட்றதுன்றது நமக்கு பெரிய ஆபத்து கொடுக்கும். இன்ஃபேக்ட் சொல்கிறாங்க, எல்லா பழங்கள், உதாரணத்துக்கு பன்னீர் திராட்சையாக இருக்கட்டும், ஆப்பிள்ஸாக இருக்கட்டும், எந்த பழங்கள் நீங்கள் வாங்கினாலும் ஒரு வார்ம் வாட்டர்லேயோ இல்லை சால்ட்டு வாட்டர்லேயோ நல்லா வாஷ் பண்ணிட்டு கொஞ்சம் நல்லா ட்ரை பண்ணதுக்கப்புறம் சாப்பிடுங்கன்றாங்க. ஏன்னால் இந்த பழங்கள் மீது அடிக்கக்கூடிய அந்த ஒரு பெஸ்ட் கண்ட்ரோல் ஸ்ப்ரேஸ்னால கேன்சர் வந்து அதிகப்படியாக வருவதற்கு ப்ராபபிலிட்டி அதிகமாக இருக்குன்றாங்க. ஸோ யூஸ் பண்ணக்கூடிய பெஸ்ட் கண்ட்ரோலில் இருந்து தான் நம்முடைய உண நம்முடைய உயிர் உயிரை கொல்லும் கேன்சர் உருவாகிட்டு இருக்கு. ஸோ நீங்கள் கடைகளில் போகிறப்ப ஒரு பன்னீர் திராட்சையை புட்டு வாயில் போட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்குறதுலாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது பெஸ்ட்டு மக்களே. அதில் வந்து ஏகப்பட்ட பெஸ்ட் கண்ட்ரோல்ஸ் அந்த ஸ்ப்ரே அடித்து வச்சுருப்பாங்க. பன்னீர் திராட்சை எடுத்துகிட்டு வந்து அதை வந்து உதிர்த்து அதில் வந்து உப்பு தண்ணி போட்டு வாஷ் பண்ணி சில மஞ்சள் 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 போட்டு வாஷ் பண்ணுவாங்க சில பேர்லாம். அப்படி வாஷ் பண்ணி ட்ரை பண்ணதுக்கு அப்புறம் சாப்பிட்றது தான் பெஸ்ட்டாக இருக்கும் மக்களே. ஸோ உணவுப் பொருள் தான் எங்கேயோ தப்பு நடந்திருக்கு இந்த இடத்துல. அண்ட் மோரோவர் நம்ம ஆட்கள் ஒரு ஒரு தப்பு பண்ணுவாங்க. த்ரீ ஹவர்ஸ் சொல்லுவார் டெக்னீஷியன்ஸு, ஒரு ஹாஃப் அன் ஹவர் வெளியே உட்காந்துருப்பாங்க. ஆ என்ன கொசு கடிக்குது வெளியே, வாங்க உள்ளே போயிடலாம் ஒன்றும் ஆகாது, இல்லை அடிச்சிருக்காங்க அதெல்லாம் ஒன்றாவது பார்த்துக்கலாம், என்ன இருக்குது அதெல்லாம் ஒன்றாவது அப்படின்னு உள்ளே போயிருப்பாங்க. ஸோ இந்த விசாரணையில் அந்த சம்மந்தப்பட்ட குடும்பத்துக்காரர்களை விசாரிக்கும் பொழுது இந்த ஸ்டேட்மெண்ட்ஸ் ஆகினா தான் நமக்கு உண்மை தெரியும். எவ்வளோ நேரத்தில் உள்ளே போனீங்க, எவ்வளோ நேரம் வெளியே உட்காந்து. ஏன்னா three hours to four hours ரெண்டு ஆறு வயது ஒரு வயது குழந்தைய வெளியே உட்கார வச்சுக்கிட்டு அவங்க உட்காந்துருப்பதுன்றது சாத்தியக்கூறே கிடையாது. ஸோ வெளியே உட்காராமல் உள்ளே போயிட்டாங்களா அப்படிங்கிற கேள்வி இருக்கிறது மக்களே. ஸோ இந்த ஆஸ்பெக்ட்லாம் வச்சு பார்க்கும் பொழுது இதில் வந்து பெஸ்ட் கண்ட்ரோல் கம்பெனி மீது தவறு இருப்பதாக நமக்கு தெரியவில்லை. அண்ட் இந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை கொடுக்காம இருந்தால் அவங்க தப்பு அவங்க மேலே இருக்கிறது. பட் கொடுத்து இந்த கிரிதரன் குடும்பம் ஃபாலோ பண்ணாமல் இருந்தாங்களா அப்படிங்கிறது விசாரணை தெரிய வரும் மக்களே. என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.